ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 2025ஆம் வருடம் பொது வருட பிறப்பில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி, பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அவர் பெயர்ச்சி அடைகின்ற தினம் சனிக்கிழமை, அமாவாசை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சங்கமிக்கிறார். அதாவது பெயர்ச்சி ஆகின்ற நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம். ஆனால் அவர் பெயர்ச்சி ஆகின்ற நாள் அன்று உத்திரட்டாதி நட்சத்திரம் நடைபெறுகின்றது. சந்திரனும் அந்த வீட்டில் இருக்கிறார். கிட்டத்தட்ட சனி பகவானை சேர்த்து 6 கிரகங்கள் சங்கமிக்கின்றன மீனராசியில். சனி பெயர்ச்சி தினத்தன்று தெளிவாக கூறிக்கொள்ள கேளுங்கள். சனி பெயர்ச்சி தினத்தன்று சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார் மீனராசியில். அவ்விடத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, புதன் இந்த 5 கிரகங்களுடன் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சி அடைந்து சனி பகவான் அவ்விடத்தில் போய் சேர்ந்து கொள்கிறார். ஆக மொத்தம் 6 கிரகங்கள் சனி பெயர்ச்சி தினத்தன்று சங்கமிக்கின்றன மீனராசியில். மற்ற கிரகங்களெல்லாம் மாத கணக்கில் பெயர்ச்சியாகி அந்த இடத்தை விட்டு நகர்ந்துவிடும். சந்திரன் 2.25 நாள், சுக்கிரன் 50-60 நாள், இதுபோல சில கிரகங்கள் நாட்களுக்கு நகர்ந்துவிடும். ஆனால் சனிப்பெயர்ச்சி என்பது 2.5 வருடம். அந்த 2.5 வருடம் சனிப்பெயர்ச்சியானது கும்பராசியிலிருந்து பெயர்ச்சி அடைந்து சரியாக மீனராசியில் 2.5 வருடம் அமரப்போகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது 2.5 வருடம் தான் அதிகம். இதற்கடுத்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருடம், அவ்வளவுதான். இந்த 3 பெயர்ச்சியை பற்றி தான் விசேஷமாக அனைத்து ஜோதிடர்களும் பலன்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்றாடம் பெயர்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சனி 2.25 நாள், சந்திரன் 2.25 நாள், இவ்வாறு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் 45 நாள், 60 நாள், இப்போ இது போன்ற பெயர்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பெரிய பெயர்ச்சி என்பது சனி பெயர்ச்சி 2.5 வருடங்கள்.
12 ராசிகளையும் சனி பகவான் சுற்றி வருவதற்கு 30 வருடங்களாகும். ஒரு சுற்று சுற்றி வருவதற்கு 30 வருடங்கள். சனி பகவான் தான் இருப்பதிலேயே இந்த சூரிய குடும்பத்தில் அதிக அளவில் அதிக தொலைவில் இருப்பதால் தான் பெயர்ச்சி என்பது 2.5 வருடம் ஒரு ராசியில் இருக்க முடிகிறது. இதுதான் இதனுடைய தத்துவம், 2.5 வருடம் என்பது. சரி, இந்த வருடம் மட்டுமல்ல, 2025, 2026, 2027ஆம் ஆண்டு தான் மீன ராசியிலிருந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து மேஷராசிக்கு செல்லப் போகிறார். சரி, இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள் எவ்வாறு இருக்கும்? நாம் பொது பலன்களாக ஒரு 5 நிமிடம் சொல்லலாம், சில விஷயங்கள் சொல்லிவிடலாம். பொது பலன்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் நிறைய இருக்கின்றன. பொது பலன்களை பற்றி முதலில் பேசுவோம். நிரம்ப இருக்கிறது இந்த சனி பெயர்ச்சியை பற்றி பொது பலன்கள் பேசுவதற்கு. அது காலபுருஷ தத்துவப்படி மேஷராசியிலிருந்து என்ன வருகின்ற மீனராசி வரை காலபுருஷ தத்துவப்படி மேஷராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். அந்த 12ஆம் இடத்தில் 6 கிரகங்கள் சங்கமிக்கின்றன சனி பெயர்ச்சி தினத்தன்று மார்ச் 29ஆம் தேதி. அதை தவிர குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கிறார். செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார். கேது கன்னிராசியில் இருக்கிறார். இவ்வளவுதான். சந்திரன் நாள்கோள். செவ்வாய் கூட சரியாக சொல்லப்போனால் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி பெயர்ச்சி அடைந்து கடகராசியில் வந்து நீச்சமடைகிறார். காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேஷராசி. அந்த மேஷராசிக்கு அதிபதி சனி பெயர்ச்சி அடைந்து 3-4 நாட்களில் பெயர்ச்சி அடைந்து நீச்சமாகிறார் 4ஆம் இடத்தில். ஒரு கிரகத்திற்கு பெயர்ச்சி பலன்கள் சொல்வதென்றால் காலபுருஷ தத்துவப்படி என்ன அமைப்பு இருக்கிறதோ அதன்படி தான் பெயர்ச்சி பலன்கள் சொன்னால்தான் அது பொருந்தும். ஒவ்வொரு ராசிக்கு தனிப்பட்ட முறையில் சொல்வது என்பது அது தனிப்பட்ட பலன்கள். ஆனால் பொது பலன்கள் என்று வந்துவிட்டால் காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசியிலிருந்து என்ன வருகின்ற 12ஆம் இடத்தில் பெயர்ச்சி அடைந்து வந்திருக்கிறார். இதுதான் உண்மை. 2.5 வருடம் அவ்விடம் இருக்கப் போகிறார். 2027 வரை இருக்கப் போகிறார். சரி, என்ன நடக்கவிருக்கிறது? பொது பலன்களை பார்ப்போம். பொது பலன்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் சனி பகவான் 12ஆம் இடம். சனி பகவானின் ஆதிபத்தியம் என்று எடுத்துக்கொண்டோமானால் பொருளாதார ரீதியில் ஒரு நாட்டிற்கோ அனைத்து நாட்டிற்கும் பொருளாதார ரீதியில் தங்கம் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. தங்கம் ஒரு பொருளாதார விதத்தில் ஒவ்வொரு நாட்டிலும் பொருளாதார ரீதியாக பெரிய அங்கம் வகிக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தங்கம் என்பது மெட்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மெட்டல் வரிசையில் சனி பகவான் வந்து அனைத்து மெட்டல்ஸுக்கும் சனி பகவான் தான் அதிகாரி. அது இரும்புக்கு மட்டும்னு சொல்கிறாங்க, அப்படி கிடையாது. சனி பகவான் என்பவர் கனமான பொருள் அனைத்திற்குமே அதிகாரி சனி பகவான் தான். இரும்பு என்பது முக்கியமான மெட்டல், அவருக்கு உரித்தான மெட்டல் இரும்பு. அப்பேற்பட்ட சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டில் போய் அமர்வதால், குரு பகவான் தான் தங்கத்திற்கு அதிகாரி. அந்த குரு பகவான் வீட்டில் போய் சனி பகவான் அமர்வதால் சனி பெயர்ச்சி அடைந்து குருவும் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். தற்போது குரு பெயர்ச்சியானது அடுத்த 2 மாதங்கள், அடுத்த ஒரு மாதங்கள் நடக்கவிருக்கிறது. எனவே தங்கத்தை பற்றி முதலில் பேசுவோம். தங்கம் ஒரு வருடம் எடுத்துக்கொள்ளலாம் நாம். 2025 மார்ச் மாதம் சனி பகவான் பெயர்ச்சி நடக்கிறது. அதற்கு பிறகு குரு பெயர்ச்சி வரப்போகிறது. குரு பெயர்ச்சி ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு செல்கிறது. குருவுக்கும் சனிக்கும் நிரம்ப தொடர்பு இருக்கிறது. குரு தான் தங்கத்துக்கு அதிகாரி. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த 2025 தீபாவளி என்று சொல்லக்கூடிய வருடத்தில் தீபாவளி நெருங்கும் நேரத்தில் தங்கத்தின் விலை 24 கேரட் 10,000 ரூபாய்க்கும் 22 கேரட் 9,000 ரூபாய்க்கும் விற்பது உறுதி. தங்கத்தின் விலை இந்த வருடம் கடுமையான உயர்வை சந்தித்து வருட இறுதியில் 24 கிராம் கேரட் தங்கம் ஒரு கிராம் தங்கம் 10,000 ரூபாய் விற்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் விலை 9,000 ரூபாய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தற்போது தற்காலிக நேரத்தில் பார்க்கும்பொழுது இந்த தேதியில், இன்னது தேதியில், நான் பேசிக்கொண்டிருக்கின்ற இன்னது தேதியில் தங்கத்தின் விலை 7,260 ரூபாய் தான். ஆனால் 22 கேரட் 7,260 இருக்கக்கூடிய தங்கம் இந்த வருட இறுதியில் 9,000 ரூபாய் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு மேலும் செல்லலாம். குறைந்தபட்சம் 9,000 ரூபாய். சுத்தமான தங்கம் 24 கேரட் என்று சொல்லக்கூடிய சுத்தமான தங்கம் 10,000 ரூபாயும் வரலாம், அதற்கு மேலும் வரலாம் ஒரு கிராம். இதை கண்டிப்பாக சனி பகவான் முதலில் செய்து விடுவார். சரி, தங்கம் விலை உயர்ந்தால் என்ன நடக்கும்? தங்கத்தின் விலையை வைத்துத்தான் பெட்ரோல் விலையிலிருந்து ஜெனரல் கமாடிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய பெட்ரோல் விலையிலிருந்து நாம் அன்றாடம் உபயோகிக்கின்ற மளிகை பொருள் வரை, எண்ணெய் முதல் கடுகு வரை அனைத்து பொருட்களும் விலை உயரும் இந்த 2025ஆம் ஆண்டில் நிச்சயமாக, சந்தேகமே இல்லை. தற்போது இருக்கின்ற விலையிலிருந்து ஒரு 25% கண்டிப்பாக 2025ஆம் ஆண்டு இறுதியில் கண்டிப்பாக ஒரு 25% விலை உயர்ந்தே தீரும். அவ்வாறாக கிரகநிலைகள் அமையப்பட்டிருக்கின்றன. குரு பகவான், தனக்காரகனான குரு பகவான் அவ்வாறு புதன் வீட்டில் போய் அமர்கிறார். புதன் நீச்சம் பெறுகிறார். மீனராசியில் நீச்சம் பெறுகிறார் புதன். புதன் தொழிலுக்கு அதிபதி, பொருளாதாரத்துக்கு அடித்தளம் இடுபவர். அதே இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார், புதன் நீச்சம் பெறுகிறார், சூரியன் சேர்கிறார், ராகு, சனி, சந்திரன். இவ்வாறாக இருக்கும்பொழுது என்ன நிகழ்வு நடக்கவிருக்கிறது? இரண்டாவது, ஜெனரல் கமாடிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மளிகை பொருட்கள் அத்தனையும் எண்ணெய் முதல் கடுகு வரை அனைத்தும் விலை உயரப் போகிறது 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள், டிசம்பர் மாதத்திற்குள். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், பொதுவாக சொல்லப்போனால் நெருப்பை பற்றி நாம் சொல்லியே ஆக வேண்டும். என்ன காரணம் என்று கேட்டால், செவ்வாய் நெருப்புக்கு அதிபதி செவ்வாய் பூமிகாரகன் காலபுருஷ தத்துவப்படி மேஷராசியிலிருந்து என்ன வருகின்ற 4ஆம் வீட்டில் நீச்சமடைகிறார் 2-3 நாட்களில். அப்பொழுது என்ன நடக்கும்? அடுத்து ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி பெயர்ச்சியடைந்து கடகராசிக்கு வருகிறார் செவ்வாய். ஏப்ரல் மாதம் என்பது சித்திரை பிறக்கவிருக்கிறது. பங்குனி, சித்திரை, வைகாசி ஆகிய 3 மாதங்களில் கடுமையான வெயில் சுட்டரிக்கப் போகிறது. கடுமையான வெயிலாக இருக்கும் இந்த முறை. கடுமையான வெயில் சுட்டரிக்கும். வெயில் தாக்கத்தினால் மக்கள் தாளனா துயரம் அடைவார்கள். அதற்கு முன்னெச்சரிக்கையாக பலவிதமான விஷயங்கள் நாம் சொல்லிக்கொண்ட கேட்டுக்கொண்டிருந்த பொதுமக்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. அதுவும் கத்திரி வெயிலானது அந்த ஒரு 25 நாட்கள் சுட்டெரித்து விடும். அது போன்ற சூழ்நிலைகள் தெரிகிறது கிரகநிலைகளில். ராகு சேர்ந்திருக்கிறது அவ்விடத்தில். சனி பகவானுடன் ராகு, சந்திரன், சுக்கிரன், புதன் நீச்சமடைகிறார், சூரியனும் இணைகிறார். சனி சூரியன் எவ்விடத்தில் இருக்கிறார்களோ அவ்விடத்தில் போர்க்களமாகத்தான் இருக்கும். அதன் அடையாளம்தான் சூரியன் சனி சேர்க்கை. ராகு சூரியன் சேர்க்கை பெற்றால் அடுத்தது நோய் தொற்று. ராகு சூரியன் சேருகிறது சனி பகவானுடன். காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு 12ஆம் இடத்தில் நோய் தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்பொழுது என்று கேட்டீர்களானால் வைகாசி மாதத்துக்கு பிறகு வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி அந்த மாதத்தில் நோய் தொற்று ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பொதுமக்களுக்கு மிக மிக கவனம் தேவை. சரி, இதை தவிர டிரான்ஸ்போர்ட் என்று சொல்லக்கூடிய bus, lorry, van, car, bike, two wheelers, three wheelers எதுவாக இருந்தாலும் சரி, அனைத்து பொருட்களும் விலை உயரும். நிச்சயமாக ஒரு 20% விலை உயரும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொருட்கள் அனைத்துமே, பஸ்ஸிலேருந்து லாரிலேருந்து ஸ்கூட்டர் வரைக்கும் அனைத்தும் விலை உயரும். ராகு சேர்க்கை சனி பகவானுடன் 12ஆம் இடத்தில். பொருளாதாரத்தில் மேம்பட்டிருப்பவர்கள் அவர்களுக்கு கவலை இல்லை, எவ்வளவு விலை உயர்ந்தாலும் கவலை இல்லை. ஆனால் பொருளாதாரத்தில் தாழ்ந்திருப்பவர்கள், பொருளாதாரத்தில் ஒரு நடுத்தர மக்களாக இருக்கக்கூடிய நமக்கு தான் அதிக பிரச்சனைகள் காத்திருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சியினால். அடுத்தது திடீர் விபத்துகள் ஏற்படும். திடீர் திடீரென்று விபத்துகள் ஏற்படும். திடீர் திடீரென்று தீயினால் தீ விபத்துகள், சாலை விபத்துகள், இது போன்ற விபத்துகள் ஏற்படும். சரி, ஆனி ஆடி ஆவணி வந்துவிட்டது, மழைக்காலம் வந்துவிட்டால் மழைக்காலமும் அப்படித்தான் இருக்கும். நிரம்ப இந்த வருடம் தப்பித்து கொண்டோம். ஆனால் அடுத்த வருடம் கண்டிப்பாக பெரும் மழையினால் பாதிப்புகள் தமிழ்நாட்டிற்கு மட்டும் சொல்லிக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்கு மட்டும் கண்டிப்பாக மழை ஆபத்து மிக அதிகமாக இருக்கும் அடுத்த வருட இறுதியில், நவம்பர் டிசம்பர், ஆங்கில மாதம் நவம்பர் டிசம்பரில் மழையினாலும் சிக்கல்கள் இருக்கிறது. சரி, திடீர் விபத்துகள் என்பது அது தீயினால் இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்ஸ் போக்குவரத்தினால் இருக்கலாம், இது போன்ற விஷயங்களினாலும் இருக்கலாம். நான் சொல்வது என்னவென்றால், பொதுமக்களாகிய அனைவருக்குமே ஏதோ ஒரு வகையில் பலவிதமான சோதனைகள் வரவிருக்கிறது. சரி சார், நீங்கள் என்ன ஜாதகம் தானே சொல்கிறீங்க, ராசி பலன் தானே சொல்கிறீங்க, 12 ராசிக்கும் தனித்தனி பலனாக வருமா? அது எப்படி வரும்? பக்கத்து தெருவில் இருக்கிற வேறு ராசியாக இருந்தால், நம்ம இந்த தெருவில் இருக்கிற ஒரு ராசியாக இருந்தால், வெள்ளம் வந்தால் எல்லாருக்கும் தான் வரும். மொத்தத்தில் நான் சொல்லி கொண்டிருப்பது பொது பலன்கள். பொதுமக்களுக்கு தொல்லைகள் அதிகம் ஏற்பட போகின்ற வருடம் 2025. அதாவது இயற்கை சீற்றங்கள், வெயிலினால் கொடுமை, நோய் தொற்று, தங்கம் விலை உயர்வு, தங்கம் விலையேற்றத்தினால் அனைத்து பொருட்களும் விலை உயர்வு, இவற்றினால் பொருளாதாரத்தில் மிக பெரிய அளவில் மக்கள் சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். சரி, இது பொதுமக்களுக்கு நான் கூறிக்கொள்வது. பொதுவாக போர் அபாயமும் இருக்கிறது. அதாவது ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால், 2025 என்பது 9. 9 என்பது செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற எண். 2025 9, அதனுடைய மொத்த தொகை கூட்டினோமானால் 9. 9 என்பது செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற எண். நம்ம நாட்டிற்கும் அயலார் நாட்டிற்கும் போர் அபாயம் ஏற்படலாம், ஒருவேளை வாய்ப்பு உள்ளது. அதே வேளையில் அரசியல் என்று எடுத்துக்கொண்டோமானால் அரசியலிலும் அது மத்திய அரசியலாக இருந்தாலும் சரி, மாநில அரசியலாக இருந்தாலும் சரி, குழப்பங்கள் தாண்டவமாடும், குழப்பங்கள் ஏற்படும், நிரம்ப குழப்பங்கள் ஏற்படும், குழப்பங்களினால் பிரச்சனைகள் ஏற்படும், அரசியலில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும், அரசியலில் தலைவர்கள் மாறுவார்கள், அரசியலினுடைய தன்மை மாறும். ஏனெனில் 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் பொது தேர்தல் வரவிருக்கிறது. எனவே இது போன்ற அரசியலுடைய பலவிதமான சதுரங்க விளையாட்டுகளை இந்த வருடம் மக்களாகிய நீங்கள் நிரம்ப காண்பீர்கள். நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அரசியலில், அரசியல் தலைவர்களில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அது தாங்கள் உணரும் போது புரிந்து கொள்வீர்கள் நான் சொல்வதை. இறுதியாக நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், மக்களுக்கு பொது பலன்கள், நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருப்பது பொது பலன்கள் மட்டுமே. 2025ஆம் ஆண்டிற்கு உண்டான பொதுவான பொதுமக்களாகிய நமக்கு பொது பலன்கள் மட்டுமே. நாட்டின் சுபிட்சம், மக்களுடைய நம்முடைய வாழ்விற்கு என்ன பிரச்சனை, சனி பெயர்ச்சியினால் இவற்றினால் என்ன செய்து கொள்ளலாம், இவற்றிலிருந்து நாம் பொதுமக்களாகிய நாம் எவ்வாறு தப்பித்து கொள்ளலாம், என்ன செய்து கொள்ளலாம், நம்மை காப்பாற்றிக் கொள்ள முக்கியமாக என்ன செய்து கொள்ளலாம் என்பதை நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனும் இதை யோசிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதில் சரி, என்ன செய்ய வேணும், அடுத்தவருக்கு நிகழ்வது தானே நமக்கும். இதில் ஒரு சூட்சமம் அடங்கி இருக்கிறது. என்னவென்று கேட்டீர்களானால் அதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பொதுமக்கள் அனைவருமே, இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், பொதுமக்கள் அனைவருமே ஒரு விஷயத்தை மனதில் கொள்ள வேண்டும்.
அதிகமாக அதிகமாக ஆசைப்படுவதை முதலில் தவிர்த்து கொள்ள வேண்டும். தனக்கு தன்னுடைய உழைப்புக்கேற்ற என்ன ஊதியம் கிடைக்கிறதோ அதில் சந்தோஷப்பட வேண்டும். தன்னை விட தாழ்ந்தவர்களுக்கு உதவி செய்தாக வேண்டும். பிறருக்கு கண்டிப்பாக அடுத்த மனிதர்களுக்கு உபத்திரவம் கொடுக்கக்கூடாது, தொல்லைகள் கொடுக்கக்கூடாது, அநீதி இழைக்கக்கூடாது. இவ்வாறெல்லாம் நடந்து கொண்டால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச சக்தியானது நமக்கு கண்டிப்பாக பொதுமக்களாகிய நமக்கு கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். அதே வேளையில் நொடிந்தவர்கள், ஏழைகள், ஒரு கால் கை இல்லாதவங்க, நடக்க முடியாதவங்க, முதியோர்கள், எளியவர்கள், இவர்களுக்கெல்லாம் தங்களால் இயன்ற மக்களாகிய நீங்கள் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து வாருங்கள். அதே வேளையில் தன்னுடைய வேலையை கவனத்தை செலுத்துங்கள். பிறரை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. நம்முடைய வேலை, நம்முடைய தொழில் என்ன நியாயமாக செய்து நியாயமாக சம்பாதித்து வரக்கூடிய இன்னல்களை அனைத்தையும் எதிர்கொண்டோமானால் ஒருவேளை பிரபஞ்ச சக்தியை கூட பார்த்து மக்களாகிய நம் மீது இறக்கப்பட்டு இந்த சூழ்நிலைகள்லாம் மாறலாம், சொல்ல முடியாது. கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. ஒரு கூட்டு பிரார்த்தனை என்றால் மக்களாகிய நாம் அனைவருக்கும் ஒரே எண்ணங்களை ஒரு நிலையில் நிறுத்துவதற்குண்டான சக்தி தான் அது கூட்டு பிரார்த்தனை என்பது. அதுபோல நாம் பிறரை பார்த்து பொறாமைப்படுவது கூடாது, பிறர் வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது, எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அடுத்தவரை எக்காரணத்தை கொண்டும் பழிக்கக்கூடாது, பழிவாங்கக்கூடாது. இதையெல்லாம் பொதுமக்களாகிய நாம் தொடர்ந்து செயல்பட்டோமானால் கண்டிப்பாக அத்தனை சோதனைகளிலிருந்தும் கண்டிப்பாக நாம் விடுபடுவோம். முக்கியமாக சனி பகவானின், ஏனென்றால் இது சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். சனி பகவானின் முக்கியமான ஒரு குணம் என்னவென்றால், ஒரே ஒரு குணம் என்னவென்றால், இப்போ ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்கு ஏழரை சனி வந்து விட்டது அல்லது அஷ்டம சனி வந்து விட்டது, ஏதோ ஒன்று வைத்துக்கொள்ள கண்டக சனி வந்து விட்டது, ஏதோ ஒன்று சனி பகவானின் தாக்கம் ஒரு மனிதனுக்கு நிறையாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் தன்னுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ள வேண்டும், இருப்பதை வைத்து சந்தோஷப்பட வேண்டும், சுக துக்கங்களை தியாகம் செய்ய வேண்டும், பொதுமக்களை பற்றி சிந்திக்க வேண்டும், அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும் முடிந்தவரை. முடியவில்லை என்றால் உபத்திரவம் இல்லாமல் இருக்க வேண்டும். இதைதான் பொதுமக்களாகிய நாம் ஒரு தனி மனிதனுக்கு சொல்வது போல பொதுமக்களாகிய நாம் அனைவருமே இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்தோமானால் கண்டிப்பாக காலச்சூழல், பஞ்சபூதங்கள், பிரபஞ்ச சக்தி அனைத்துமே நமக்கு உதவி செய்து எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான சக்திகளை கண்டிப்பாக நாம் பெறுவோம் என்று கூறிக்கொள்கிறேன். இதை தயவுசெய்து மக்களாகிய புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். முடிந்தவரை தங்களை பற்றி சுயநலமாக சிந்திக்காமல் பொதுநலமாக சிந்தித்து நான் சொல்வதை, இதில் சொல்லியிருக்கின்ற விஷயங்களை கிரகித்துக் கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நமக்கு கிட்டும் என்பதும், அந்த சனி பகவானே மனமிறங்கி நமக்கு அருள் புரிவார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சனி பகவானின் ஒரு குணம் என்ன என்று சொல்லலாம் என்று சொல்லாமல் விட்டுவிட்டேன். என்னவென்று கேட்டீர்களானால், நீங்கள் அதிகம் எதிர்பார்த்தீர்களானால் அவர் கொடுக்க மாட்டார். எதையுமே எதிர்பாராமல் தங்களுடைய வேலையை செய்தீர்களானால் தங்களுக்கு அதிகமான, நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலனை கொடுப்பார். இதை புரிந்து கொள்ளுங்கள், சனி பகவானை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் சனி பகவானை பற்றி. மற்றபடி அனைத்தும் நல்லவையே நடக்கட்டும் அனைவருக்கும். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.